மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
உங்களுடைய பேச்சுகள் நான் அன்னைக்கு மதிச்சு தான் அன்னைக்கு போனோம்.
Covai மாவட்டம் மதுக்கரை பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் covai சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு தலைமை ஆசிரியையாக பணிபுரிந்து வந்தவர் ஜெயந்தி மாலா. இவருடைய கணவருக்கு கடந்த சில மாதங்களாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதை பார்த்து அச்சமடைந்த ஜெயந்தி மாலா கணவரை கோவையில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஜெயந்தி மாலாவின் கணவருக்கு இதய நோய் இருப்பதை உறுதி செய்தனர். மேலும் இதற்கு உடனடியாக இதய நோய்க்கான அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் வறுமையில் வாடிய ஜெயந்தி மாலா தனது கணவருக்கு சிகிச்சை அளிக்க பணம் இல்லாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அரசு பணியில் விருப்ப ஓய்வு பெற்றால் அதில் வரும் பணத்தை வைத்து கணவரின் மருத்துவ செலவை பார்த்து கொள்ளலாம் என முடிவு செய்துள்ளார். அதன்படி ஜெயந்தி மாலா தான் வகித்து வந்த தலைமை ஆசிரியை பணியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். இதையடுத்து விருப்ப ஓய்வு பெற்றவுடன் அதில் கிடைக்கும் பணத்தை வாங்குவதற்காக அப்பகுதியில் உள்ள வட்டார கல்வி அலுவலர் நேசமணி என்பவரிடம் மனு அளித்துள்ளார். ஆனால் தலைமை ஆசிரியை ஜெயந்தி மாலாவின் விண்ணப்பத்திற்கு என்ஓசி வழங்காமல் வேண்டுமென்றே இழுத்தடித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் விருப்ப ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியையின் பணிப்பலன்கள் ஓராண்டாகியும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஜெயந்தி மாலாவின் கணவரும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். இதனிடையே பாதிக்கப்பட்ட ஜெயந்தி மாலா இது குறித்து கடந்த அக்டோபர் மாதம் covai செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் வட்டார கல்வி அலுவலர் மீது புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் வட்டார கல்வி அலுவலர் நேசமணி நிலுவையில் உள்ள விஆர்எஸ் தொகையை பெற்றுத் தருவதாக எழுத்துப்பூர்வமாக காவல் நிலையத்தில் உறுதியளித்துள்ளார். ஆனால் தற்போது வரை அதற்கான பணிகள் மேற்கொள்ளாததால் ஆத்திரமடைந்த சக ஆசிரியர்கள் மதுக்கரை வட்டார கல்வி அலுவலர் நேசமணியை கண்டித்து மதுக்கரை வட்டார கல்வி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தலைமை ஆசிரியை ஜெயந்தி மாலாவிற்கு உடனடியாக விருப்ப ஓய்வு தொகையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பெண் ஆசிரியர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காங்கிரீட்டான அசூரன்ஸ் என்பது இவங்ககிட்ட தான் நம்ம வர வேண்டியது. நீங்க உங்களை நாங்க வந்து நாங்க உங்க நான் உங்களுடைய பேச்சுகள் நான் அன்னைக்கு மதிச்சு தான் அன்னைக்கு போனோம்.
இது நடந்தது சார்.
செப்டம்பர்ல அன்னைக்கு அவங்க எஸ்ஐ அவங்க சிஐடி மற்ற.
ஏற்கனவே உட்காரப்போ இவங்க எல்லாம் வந்து இதே மாதிரி தான் உங்களுக்கு இதுக்கு மேலக்குள்ள.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.